வணக்கம் குட்டீஸ், நான் உங்கள் ஓவியாசிரியர் மு தாமஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் வீடியோ பாருங்கள். இது வந்து பென்சில் ஷேடிங், அதாவது இணையதள வழியாக நாங்கள் சொல்லிக் கொடுத்த பென்சில் ஷேடிங் தான் இது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே டைமில் ரொம்ப பியூட்டியாக இருக்கும். சரிங்களா? இந்த டிராயிங் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அதில் பண்ணது தான். சில டிராயிங் ஒன் ஹவர் இருக்கும். அதே தான் இதுவும். அதாவது தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்காக சொல்லிக் கொடுத்தது. இது எல்லாமே ஆன்லைன் கிளாஸ்க்காக பண்ணது. பாருங்கள், இதில் எல்லாமே பார்த்தா இந்த ஷேடிங்லாம் இருக்கும். நம்ம பேசிக் சொல்லிக் கொடுத்தோம் இல்லையா, அந்த ஷேடிங் எல்லாமே அதில் இருக்கும். ஒரு போர்ட்ரேட் எப்படி பண்ணணும் அது எல்லாமே இருக்கும். லேண்ட்ஸ்கேப் இருக்கும், பேர்ட்ஸ் இருக்கும், அனிமல்ஸ் இருக்கும், ஸ்டில் லைஃப் நிறைய இருக்கும் இதில். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.